Hello my dear friends and family, welcome to my channel Trending Talkies Official. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னா முட்டை கிரேவி. அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். நான் இதுக்கு தேவையான மூணு முட்டை, அஞ்சு வெங்காயம், ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எல்லாமே பொடிசாக நறுக்கியிருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு டீஸ் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது பாருங்கள், உப்பு, மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள், தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன் ஒரு கப்பில். கடாய் இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அதில் ரெண்டு டு மூணு டேபிள் ஸ்பூன் இல்லை நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எப்போவுமே மாதிரி ப்ரொசீஜர் வெங்காயம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து ஒரு ஈஸியான ரெசிபி தான். நீங்கள் காலையில் லன்ச் ரெடி பண்ணிடலாம் ஈஸியாக ஒரு டென் மினிட்ஸ்லேயே. இஞ்சி நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம எல்லாத்துக்குமே ஒரே ப்ரொசீஜர் தாங்க இந்த சமையல்னு வந்துட்டா. கொஞ்சம் அப்படி இப்படி ஏதாவது ஒன்று நம்ம மாற்றி போடுவோம். எல்லாம் நம்ம இஷ்டத்துக்கு தான் போட்டு டேஸ்ட்டு நல்லா வரணும், அவ்வளோதான். இந்த மாதிரி போட்டு நம்ம இஞ்சி பூண்டு நல்லா வதங்கின பிறகு அதில் பச்சை மிளகா, அரைஞ்சி வச்சுருக்க தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எடுத்து வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், உப்பு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து போட்டு அதையும் கலக் கலக் கலக்குன்னு கலக்கி விட்டுக்கலாம். அது நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும். வதக்கி முடிச்சோன்னா கொஞ்சம் வேகிறதுக்கு தண்ணி வேணும். அதை நல்லா வதங்கிறதுக்கு முட்டையில் எப்போவுமே வந்து என் தேங்காய் வந்து லாஸ்ட்டாக போடக்கூடாது இந்த மாதிரி. ஏன்னா முட்டை உடஞ்சிரும் கிளறிக்கிட்டே இருந்தோம்னா. அதனால என்னென்ன போடுறோமோ எல்லாத்தையும் ஃபஸ்ட்டே போட்டுடணும் முட்டை போடுறதுக்கு முன்னாடி. அதனால நான் ஒரு கப்பு தேங்காய் அரைச்சி எடுத்துருந்தேன் குட்டி கப்பில். அந்த தேங்காய் போட்டு எவ்வளோ தண்ணி உங்களுக்கு வேணுமோ, அதாவது நீங்கள் சாப்பாடுலேயும் போட்டு சாப்பிடலாம், கிரேவி மாதிரி கொஞ்சம் திக்காக செஞ்சியும் வச்சுக்கலாம். அப்போது அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி போட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போது கொத்தமல்லியை மேலே தூவி நல்லா கொதிக்கிட்டோம். இது கொஞ்சம் நேரம் நல்லா கொதித்து வந்த உடனே நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப்பு பார்ப்போம். நல்லா கலக்கி விட்டுருங்க. நல்லா கலக்கி இதை கொதிக்க விடலாம். கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னு, நல்லாவே கொதிக்குது. இப்போ நம்ம முட்டை போடுற டைம் வந்தாச்சு. ஒரு முட்டை, ரெண்டு முட்டை, மூணு முட்டை, மூணு முட்டையும் போட்டாச்சா. அப்படியே கலக்காமல் எதுவுமே பண்ணாமல் மூடி வச்சிடணும் ஒரு டூ மினிட்ஸ். டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் திறந்து பார்த்தா முட்டை கிரேவி ரெடி.
அவ்வளோதாங்க, சிம்பிளான கிரேவி ரெடி ஆகிடுச்சு. முட்டையை வச்சு யூஸ் பண்ணி சூப்பராக வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம செஞ்சுட்டோம். இவ்வளோ நேரம் லாஸ்ட் வரைக்கும் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இதே மாதிரி நிறைய வீடியோ நானும் போடுறேன், நீங்களும் பார்த்து என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய் பாய்.